சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் பிறந்த நாள் புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி கடலூர் சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியின் போது சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் லட்சுமிகாந்தன், பிரகாஷ்குமார், ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார், கல்யாணசுந்தரம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் ஆகியோர் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோல் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் திருவுருவச் சிலைக்கு திராவிடர் கழகத்தின் மாநில தலைவர் சிவ வீரமணி தலைமையில் மாலை அணிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் அன்பரசன், செயலாளர் ராசா, துணைத் தலைவர் குப்புசாமி, விடுதலை வாசகர் வட்ட தலைவர் தமிழ்ச்செல்வன், செயலாளர் சிவராசன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.